அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, எங்கள் பையனோட ஃப்ரெண்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மழை பெய்யுதுங்கம்மா ரொம்ப, நான் பல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன், என்ன பல்லில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், ஒரு சொத்த பல் இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருந்தது, என்னால் தாங்க முடியாத வலியில் இருந்தேன், அதனால் போய் பல்லை பிடுங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நான் இருந்துட்டு என்ன சொல்கிறேன், சரி தேவையில்லாத பல்லை அதை இடைஞ்சல் கொடுத்துட்டே இருந்ததுன்னா வந்து நம்ம அதை பிடுங்கிடணுமல்ல, அந்த மாதிரி பிடுங்கிறது நல்லது தானே அப்படின்னு சொன்னேன். அது விளையாட்டாக சொன்னது இப்போ வந்து அது ரொம்ப கருத்துள்ளதாக இருக்குது. எப்படின்னா, தேவையில்லாத நம்ம வந்து வேண்டான்னு ஒதுக்கிடணும், வேண்டான்னு பிடுங்கி எறிஞ்சிடணும் தேவையில்லாதது. எப்படின்னா, நம்ம ஒரு இடமோ வீடோ வாங்க போகிறோம், இல்லை ஒரு சொந்த பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு அதில் நட்டம் வருதுன்னா கொஞ்சம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அந்த வீடு வாங்கலாமா, அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளது பொருள் நட்டத்துக்கு நஷ்டமாகும். அது போக வீண் விரயங்கள் தான் ஆகும். ஏன்னா ரொம்ப நாள் அது பார்த்துட்டே இருந்தோம்னா அது பார்த்துட்டே இருந்து சிரமப்பட்டுட்டு தான் இருக்கணும். அதனால் வந்து அது வேண்டான்னா ஆரம்பத்துலேயே அது பிடுங்கிடுறது நல்லது. அதனால் நம்ம எத்தனை வீட்டு வாடகைக்கு போகிறோம், அந்த வீட்டுக்காரர் எவ்வளோ தொல்லை கொடுக்குறாங்க ஒவ்வொரு இடத்துல, அது எத்தனை பேர் அவ்வளோ சிரமப்பட்டுட்ருக்குறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அந்த வீடு பிடிக்கலினா அவங்க இருக்கிறவங்க அந்த வீட்டு ஓனர் வந்து கஷ்டத்தையே கொடுத்துட்ருப்பாங்க. நை நைன்னு பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் வந்து நம்ம வேறு வீடு டக்குன்னு மாற்றிக்கோணும். அதை விட்டுட்டு நம்ம அதுலேயே இருந்துட்டு பார்க்கலாம் பார்க்கலான்ட்டு இருந்ததுன்னா ஒன்றுமே செட் ஆகாது நம்மளுக்கு. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இந்த பல் பிடுங்குற விஷயமாட்ட வந்து நமக்கு ஆகலைன்னா அந்த நிமிஷம் அதை ஒதுக்கி தள்ளிடுறது ரொம்ப பெட்ரு. அது நம்மளுக்கு ரொம்ப நல்லதும் கூட. அதனால் ஆகாதவங்கள அப்போவே ஒதுக்கிடுறது நல்லது. அது குடும்பத்தில் வச்சுருந்தா ரொம்ப சிக்கலாகும். அது மாதிரி தான் இந்த இதில் இந்த பல் வேண்டானாலும் ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் யாராவது ஆகாதவங்க இருந்ததுன்னா ஒதுக்கிடணும். அதை வச்சுட்டே உள்ளே வச்சுட்டே இருந்தால் நம்மளுக்கு வந்து ரொம்ப பிரச்சனை உருவாகிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.